வெறிநாய் கடிக்கான அந்த ரேபிஸ் தடுப்பூசி உலகமெல்லாம் வந்து 30 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. போலியோ சொட்டு மருந்து உலகமெல்லாம் வந்த பின்பு 20 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. பெரியம்மை அந்த ஸ்மால் பாக்ஸுக்கான அந்த தடுப்பூசி எவ்வளவு பேர் இங்க இந்தியாவில் பெரியம்மை நோயில செத்து போயிருப்பான்னு தெரியும். அந்த தடுப்பூசி இந்தியாவுக்கு வருவதற்கு 30-40 வருஷம் ஆச்சு. டியூபர்குலோசிஸ்க்கு அப்படிதான். கோவிடுக்காக வேக்சின் வரும்போது எப்போது அமெரிக்காவில் தடுப்பூசி வந்ததோ, எப்போது ரஷ்யாவில் வந்ததோ, சீனாவில் வந்ததோ, அதே காலகட்டத்தில் ஒரு நாள் கூட தாமதம் இல்லாமல் இந்தியாவிலும் அந்த தடுப்பூசி வந்து விட்டது. அதை எதிர்த்து எவ்வளவு பேசினா திமுக. இது மோடி ஊசி, இதை போட்டா நீ செத்து போயிருவ, இதை போட்டுதான் நடிகர் விவேக் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு, மோடியே போடாத ஊசியை நீ ஏன் போடுற, இது நல்ல ஊசி, இது நல்ல திட்டம்னா முதல்ல பிரதமர் அவர்ல போட்டிருக்கணும் மோடி ஊசி. எவ்வளவு பேசினாங்க சமூக ஊடகங்கள்ல. பிரதமர் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், இந்த தடுப்பூசியை முதல்ல அவர் போட்டுக்கொள்ள வேண்டும் பேசினாங்களா இல்லையா? நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம். நான் கூட அப்ப திரும்ப கேட்டேன், எந்த திட்டம் வந்தாலும் முதல்ல பிரதமர் போட்டுக்கொண்டுதான் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இங்க தமிழ்நாட்டில் கருணாநிதி ஆட்சி பண்ணும்போது ஆண்களுக்கான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் வந்தது. நீங்க அதை முதல்ல செஞ்சுட்டு இல்லை, அப்புறம் மக்களுக்கு அதை அறிமுகப்படுத்தியிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா இவ்வளவு வாரிசு பிரச்சனையே வந்திருக்காது இல்லை. இப்படி இது விதண்டாவாதம் வச்சுங்க, குதர்க்கவாதம். ஆனால் இப்படி சொன்னா திமுக புரியுது. பல சமயம் என்ன ஆகுதுன்னா, திமுகக்கு நம்ம தர்க்க ரீதியெல்லாம் பதிலளிச்சா அவங்களுக்கு பல விஷயம் புரியுறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓரியன்டேஷன்ல அவங்க வளர்றது. இப்ப சமீபத்தில் சமூக ஊடகங்கள்ல ஒரு கான்வர்சேஷன் போட்டிருக்காங்க, ஒரு கற்பனை உரையாடல். என்ன போடுறான், நம்ம ஐயா ஸ்டாலின் இருக்காங்களே தமிழக முதலமைச்சர், அவங்க என்ன பண்றாங்க, துரைமுருகன் அவர்களுக்கு போன்ல பேசுறாரு. அண்ணே இந்த கமலஹாசன் நம்ம கூட கூட்டணி வச்சுக்கணும்னு வர்றாரு அண்ணே, அவரை சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப துரைமுருகன் சொல்றாரு, ஏன் தம்பி உங்களுக்கு என்ன திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு, சேர்த்துக்கலாமே. இல்லைண்ணே, அவர் பேர் கமல் இருக்கு, இந்த பிஜேபிக்கார ஆபீஸ் கமலாலயம்னு வச்சிருக்காங்க, ஒருவேளை இந்த கமலுக்கும் கமலாலயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமானே, கொஞ்சம் பயமா இருக்கு, ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? அப்ப துரைமுருகன் சொல்றாரு, இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது தம்பி, கமலாலயம்னு பேர் வச்சதுனாலே கமலுக்கும் கமலாலயத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அர்த்தம். நாம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம். இப்ப நம்ம ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணே எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே, எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே. அப்படி திமுக காரங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணா நம்ம அண்ணன் செல்வி கூட தோத்து போயிடுவார். அவர் என்னதான் நீங்க ஜாதகம் பாருங்க, திமுகவோட ஜாதகம் படியே புரியாது. முதலமைச்சராக எப்படி ஐயா ஸ்டாலின் வந்தார் என்பதே தெரியாது. அவர் முதலமைச்சராகிற ஜாதகமே கிடையாது. அவர் ஜாதக பலன்படி அவர் முதலமைச்சராக முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலிருந்து வைகோ பார்க்கிறார்.
8ல திருமாவளவன் இருக்காரு. அந்த பூர்வ ஜென்ம பாவமா காங்கிரஸ் கட்சி அதுல ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லைம்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல 2 கட்சி இருக்கு, வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட். சொந்த வீடே கிடையாது அவங்களுக்கு. அது ஏதாவது ஒரு கிரகத்தோட போய் சேர்ந்து உட்கார்ந்துருக்கும். அப்ப இவ்வளவு பாவ கிரகங்கள் சூழ்ந்திருக்கிற ஒருத்தர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு எனக்கு ஆச்சரியம். செல்விக்கு போட்டியா நான் வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒன்று தெரிகிறது, இது எல்லா பாவத்துக்கும் பரிகாரம் எங்க அக்கா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறதுதான். அவங்க சென்ன பாவ பரிகாரம் தான் எல்லா கோயிலுடைய அந்த ஆற்றலும் சேர்ந்துதான் ஐயா வந்து முதலமைச்சர் அமர்ந்திருக்காங்க. அதனால நீங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கு காரணமே அத்துணை கடவுள்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மனைவி மூலமாக கிடைப்பதுதான் என்பதை நான் சொல்லிக் கொள்வேன். இதனால திமுகக்கு இந்த ஆட்சி, இந்த சாதனை, மோடினா என்ன, அவருடைய சிறப்பு என்னன்னு புரியாது. நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுவேன். வேக்சின் மூலமாக, தடுப்பூசி மூலமாக மிகப்பெரிய ஒரு உலக புரட்சியை உருவாக்கினார். ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா செஞ்சார். பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிறார். ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்கிறார். வடகிழக்கு மாகாணங்களை இந்தியாவோடு இணைக்கிறார். இந்தியாவை இந்த உலகத்தோடு போய் இணைக்கிறார். நதிகளை இணைக்கிறார். மக்கள் மனங்களை இணைக்கிறார். தமிழ்நாட்டையும் காசியை இணைக்கிறார். சௌராஷ்டிராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வகையிலும் இணைக்கிற சோழர்தம் செங்கோலை பாராளுமன்றத்துடன் இணைக்கிற பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமர். அதனாலதான் இது தர்மத்தின் ஆட்சி என்று சொல்றோம். அதனாலதான் செங்கோல். பல பேருக்கு இந்த செங்கோல் கான்செப்டே புரியாது. இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் முதலில் ஒலித்த மொழி தமிழ் மொழி என்பதை நாம் பெருமைப்படும். முதல்ல ஒலித்த மொழி. இதற்கு முன்னால் நீங்க பார்த்திருப்பீங்க, ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று வச்சிருப்பான். பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட். ரயில்வே அமைச்சருக்கு அன்னைக்கு பூரா அவர் ரயில்வே பட்ஜெட் அறிவிப்பார், திட்டங்கள் அறிவிப்பார். அவர் ஒரு நாள் முழுக்க டிவியில, கேமரால, வீடியோல வருவார், பத்திரிகையில வருவார். அப்படி ஒன்றும் ரயில்வே பட்ஜெட்ன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை. பொது பட்ஜெட்லேயே ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம். ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான். இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது. 75 வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் 2.5 லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு. இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை 2.5 லட்சம் கோடி ஒதுக்குனது இல்லை. தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள் 9 ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் அம்மா நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. 40 வருஷம் கழிச்சு 9 ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்ல.
ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு அரசாங்கம். 9 ரயில் திட்டங்களை அறிவித்த நிதி அமைச்சருக்கு நன்றி. அதற்கு பதிலாக ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு, மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கிறார். என்ன செய்தது? அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன செய்ததுன்னு கேட்கிறார். அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு. நீ லைட் ஆஃப் பண்ற, உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற, நீ லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை புடுங்குற அரசாங்கம் இந்த அரசாங்கம் தெரிஞ்சு. ஒரு ஃபீஸ் தான் பிடிக்கிருக்கு இப்ப, இன்னும் மிச்சம் ஃபீஸ் இருக்கு. அப்படி ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அப்படி லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை பிடுங்குற அரசாங்கத்திற்கு சவால் விட்டு பயனில்லை. இதை புரிந்து கொள்ளணும். 2,47,000 கோடி தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கீடு கொடுத்தது, தமிழகத்திற்கு மாத்திரம் செய்தது. 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு. ஏன் 11 மருத்துவக் கல்லூரிகளை பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறோம்? அது மாநிலமே மருத்துவக் கல்லூரி உருவாக்குகிறது என்றால் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வச்சு திறந்து கொள்ள வேண்டியதான 11 மெடிக்கல் காலேஜையும் ஏன் பிரதமரை அழைத்து திறக்கணும்? ஏனென்றால் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் மத்திய நிதி உதவியுடன் பிரதமர் கொடுக்கிற அலோகேஷன் படி நடக்கிற மருத்துவக் கல்லூரி என்பதனால தான் திறக்க. ஒரு முறை பீட்டர் அல்போன்ஸும் TKS இளங்கோவனும் ஒரு முறை விவாதத்தில் கலந்து கொள்ளும் போது சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் நாங்கள் கட்டியது. திமுக பேச்சாளர் சொன்னார், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் கட்டியது. நீங்கள் நீட் என்ற போர்வையில் மாணவர் சேர்க்கையை மத்திய அரசு மோடி சர்க்கார் அதை முடிவு செய்யக்கூடாது. எங்கள் மாணவர்கள், தமிழக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி எல்லாம் நாங்கள் கட்டியதால் நாங்கள் தான் அதில் முழு பங்கெடுப்போம் அப்படி சொன்னார். நான் அந்த விவாதத்தில் சொன்னேன், தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இல்லைங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஜெயில் எல்லாமே திமுக காரன் தான் கட்டினீங்க. நாங்க கட்டின ஜெயில நாங்க மட்டும்தான் இருப்போம், நீங்க உள்ள போய் உட்கார முடியாது, எல்லாருக்கும் தானே ஜெயிலு. அது மாதிரி மருத்துவக் கல்லூரி மத்திய உதவியோடு தான் கட்டுகிறது. அதனாலதான் நீங்கள் பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறீர்கள். 32,000 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் ப்ராஜெக்டை பிரதமரை வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார். அப்புறம் உள்துறை அமைச்சர் வரும்போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார். எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி இவங்க இவ்வளவு பேசுறாங்க. நீங்க டெல்லியில மாத்திரம்தான் எய்ம்ஸ் இருந்தது, தெரிந்து கொள்ள வேண்டும். 2014 வரை டெல்லியில மாத்திரம்தான் எய்ம்ஸ். ஒரு மத்திய அளவில் ஒரு தேசத்திற்கு ஒரு எய்ம்ஸ் என்பது நிலையை மாற்றி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்ற கொள்கை அறிவிப்பை வெளியிட்டதே நரேந்திர மோடி தான்.
அவர் நினைச்சிருந்தா தென்னிந்தியாவிற்கே கர்நாடகத்தில் ஆளுங்கட்சியாக பிஜேபி இருந்த காரணத்தால் கர்நாடகத்துக்கு தான் எய்ம்ஸ்னு சொல்லியிருக்கலாம். நம்ம அப்போ ஒரு எம்பி தான் வச்சிருந்தோம், பொன் ராதாகிருஷ்ணன் மாத்திரம் தான் இருந்தார். ஒரு எம்பி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு தான் எய்ம்ஸ் வந்தது. 12 ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுக்கு அறிவித்த அரசாங்கம் இது. கர்நாடகாவில் ஆளுங்கட்சி நாம 25 எம்பி, அங்க 7 தான் ஸ்மார்ட் சிட்டி. தமிழ்நாட்டில் 12 நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பயன்பெற்றது. புதிய மருத்துவக் கல்லூரிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு 6 7 தான் கொடுத்தோம். தமிழ்நாட்டுக்கு 12 மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம். அங்கே ஆளுங்கட்சியா இருக்கிறோம் யூபியில. தமிழகத்திற்கு அதிக பலன் கொடுத்திருக்கிற ஒரு பிரதமர், ஒரு ஆட்சி, இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு நலன்களை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் இந்த 9 ஆண்டு கால மோடி ஆட்சி தான் என்பதை தமிழக முதல்வர் புரிந்து கொள்ளணும். இப்படி நிதி ஆயோக் பட்ஜெட்ல மாற்றம், ஒவ்வொரு துறைகளிலும் பார்த்து பார்த்து செய்கிற மாற்றம். வேக்சின் பத்தி சொன்னாங்க. இந்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா அந்த வேக்சினுக்கு பேட்டன்ட் வாங்கியிருக்கு. ஏன்னா இது இண்டிஜினியஸ், நம்ம விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அமெரிக்காவில் அந்த வேக்சின் என்ன விலை, இந்தியாவில் அந்த விலையினுடைய காஸ்ட் பிரைஸ் என்ன, எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அமெரிக்கா வேக்சின் கண்டுபிடித்தால் கூட இன்னும் அந்த வேக்சினை அவங்க மக்களுக்கு ஈவன் டுடே 30 கோடி அமெரிக்கர்களுக்கு முழுமையாக போட்டு முடிக்கவில்லை. இந்தியாவில் அந்த தடுப்பூசி நாம கண்டுபிடித்து இங்க இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் இலவசமா தடுப்பூசி போட்டு முடிச்சிட்டோம். 3 டோஸ் போட்டு முடிச்சிட்டோம். அது மாத்திரமல்ல, ஏழை நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக வழங்கியிருக்கிறோம். ஒரு அமெரிக்க அமைச்சர் ஒரு முறை பேசும்போது சொல்கிறார், முதல் அலை கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் கோவிட் வரும்போது அமெரிக்காவில் முகக்கவசம் இல்லை, அமெரிக்காவில் கையுறைகள் இல்லை, அமெரிக்காவில் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு ஆடை இல்லை, கையை கழுவி கொள்கிற அந்த ஹேண்ட் சானிடைசர் அமெரிக்காவில் இல்லை. நாங்கள் திண்டாடி போனோம். எங்களுக்கு முகக்கவசம், பாதுகாப்பு ஆடை, ஹேண்ட் சானிடைசர் இவற்றையெல்லாம் எங்களுக்கு மிக விரைவாக உலகத்தில் வழங்கிய நாடு இந்தியா. நாங்கள் இந்தியாவிற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் சொன்னார். நம்ம திருப்பூர்ல இருந்து ஃபேஸ் மாஸ்க் கோடி கோடி அங்கே போச்சு. இங்க இருந்து அந்த பிபிடி கிட்டு போச்சு, அமெரிக்காவுக்கு போச்சு, ஐரோப்பிய நாடுகளுக்கு போச்சு. அவனுக்கிட்ட இதெல்லாம் செய்யற திறன் இல்லை அவன்கிட்ட. அவ்வளவு மருந்துகளை உருவாக்கணும். ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாக என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறோம். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம், செல்வ செழிப்பில் கொளித்து போன ஒரு தேசம்.
இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம். 2,20,000 பாடல் வரிகள் மகாபாரதம். உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்தில் கூட வர முடியாது. 60,000 பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம். உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம், காப்பியம், இதிகாசம் உருவாகாது. இத்தனை மொழிகள், இத்தனை உணவுகள், இத்தனை வகையான வழிபாடுகள், 30 முக்கோடி தேவர்கள், செல்வ செழிப்பு, வீரம் செறிந்த மண், உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், வானலாவிய கோபுரங்கள், எவ்வளவு உச்சத்தில், நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம். அந்த பெருமையெல்லாம் இடைக்காலத்தில் ஒரு 1000 ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் காரணம். ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு, முகல்ஸ், ஆப்கானிஸ்தானர்கள், பட்டானியர்கள், இவர்களுடைய படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு. இவையெல்லாம் ஒரு 1000 ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து, இந்தியாவை சுரண்டி, இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரிகங்கள், இந்த ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்மகிட்ட இருக்கு. நாம் திட்டமிட்டு ஏழைகளாக்கப்பட்டோம், திட்டமிட்டு வறுமை இங்கே புகுத்தப்பட்டது, திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தி சொல்கிறார் இந்த ஹிந்து சுவராஜ் புத்தகத்துல, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை, எங்க நாட்டில் பசி என்பது இல்லை, பட்டினி என்பது இல்லை. எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட, இங்கிலாந்துடைய கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது. ஒரு அழகிய மரம் போல இருந்தது. பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை அத்தனையும் நீங்கள் அழித்தீர்கள். அதனால இடைக்காலத்துல நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானோம். அதில் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல இந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ, ஐரோப்பியர்கள் காலத்துல வீழ்ச்சியை சந்தித்ததோ, அதே அடியொற்றி தான் இவர்களும் சென்றார்கள். அவனும் கொள்ளையடிச்சான், இவனும் கொள்ளையடிச்சான். அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா, இவன் கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான். அந்த வெள்ளைக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்களெல்லாம் இருந்தார். அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்து செய்பவர் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி. இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில். இன்னைக்கு இந்தியர்களால் எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலை, ஒரு பிரதமர் மாத்திரம் இதை செய்துவிட முடியாது. இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நரேந்திர மோடி மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய அதிகாரிகளை மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாக அமைப்பு ஜுடிஷியரி மாறவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. எதுவுமே மாறவில்லை இந்த நாட்டில். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி. மேலிருந்து கீழ் வரை எல்லாம் மாறி இருக்கிறார். Constant frame work, unchangeable frame ஒர்க்கில் எவ்ரி திங் is changeable என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி.